சில்ட்ரன்ஸ், இவன் யார் தெரியுதா? ம் சாட் ஜி.பி.டி.யை இயக்கும் அல்காரிதம் என்ன? இவனை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். சில்ட்ரன்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கும். சில்ட்ரன்ஸ் என் பிள்ளைங்க நல்லா படிக்கிற பிள்ளைங்க. அவங்க அப்பா ஆமாம் ஆத்தாள மாதிரி பிரியாணிக்கு குவாட்ருக்கு காசுக்குன்னு சொல்லிட்டு ஆச்சி ஈச்சின்னு சொல்லி திருட்டு பசங்க கிட்ட கொடுத்ததுங்க அதுங்க. சில்ட்ரன்ஸ், ஒரு சினிமா படம் உண்டு, மங்கம்மா சபதம்னு பழைய சினிமா படம். ஒரு ராஜா ஒருத்தன் ஒரு பாவம் ஒரு ஏழை பெண்ணை வந்து அவன் கொஞ்சம் கடுமையாக நடந்துக்கிட்டான்னு சொல்லிட்டு அவளை போய் அவளை கல்யாணம் காட்டி அரசவையில் கடைசி வரைக்கும் அடிமையாக வச்சுருப்பான். அவர் சபதம் போடுவார், உனக்கே தெரியாமல் புள்ள பெற்று அந்த புள்ளைய வச்சு உன்னை சட்டையால் அடித்து உன்னை நாசம் பண்ணுறேன்னு. It's super movie, முடிஞ்சால் போய் பாருங்கள் அந்த படம். பழைய படம், ரஞ்சனும் வந்து வசுந்தரா தேவி நடித்த படம் பாருங்கள், செம்மையாக இருக்கும். உலகமே ஆட்டோமேஷனில் முழுகும், இனி எல்லா வேலைகளையும் இயந்திரங்கள் மட்டுமே செய்யும். அப்படி என்றால் நாங்கள் எதற்கு என்று நீங்கள் கேட்கிறீர்களா? நீங்கள் எப்பவுமே தேவைப்பட்டது கிடையாது. ஆமாம், நீங்கள் தேவைப்பட்டீங்க யாருக்கு தெரியுமா? அந்த அரசியல்வாதிங்க. அவன் ஒரு குவார்ட்ரு கொடுப்பான், கொஞ்சம் பிரியாணி கொடுப்பான், துட்டு கொடுப்பான். அவன் திருடுவதற்கு, அவன் அயோக்கியத்தனம் பண்ணுவதற்கு நீங்கள் துணையாக இருந்தீங்களே தவிர தொழில்நுட்பத்துக்கோ உலகத்துக்கோ சேவை செய்வதற்கோ நீங்கள் இல்லை. அதனால் இயற்கையை நீங்கள் வஞ்சித்தீர்கள். இப்பொழுது செயற்கை உங்களை வச்சு செய்யப்போகுது. அதுதான் இந்த பேரிடர்கள். இனிமேல் இயந்திரங்கள் தான் ஆகும். அதனால தான் ரொம்ப பேர் அதெல்லாம் ரோபோ வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது வந்துருச்சு, எங்களுக்கு வேலை கிடையாது, அது கிடையாது, போய் குட்டி ஒயின் ஷாப்பில் குடிச்சிட்டு அப்படியே மயக்கத்திலே இருக்கான், ஏந்திரிக்க கூடாதுன்னு. ஏன்? பயம், பயம், பயம். இயற்கையை துன்புறுத்த ஒன்றை செயற்கை கொள்ளும். சாட் ஜி.பி.டி.யை இயக்கும் அல்காரிதம் என்றால் என்ன? ஓ, ஏன் மங்கம்மா சபதத்துக்கும் சாட் ஜிபிடிக்கும் முச்சி போகிறேன்னு கேட்குறீங்களா? இருக்குது சபதம், பழி வாங்குதல். அந்த படத்தில் தான் அப்பனே புள்ளாமா, புள்ள வந்து அப்பனை சவுக்கால் அடிக்கிற மாதிரி அது ஒரு கதை அமைப்பு விட்டுட்டு காலங்காலமாக இருக்குது. ஆமாம், காலங்காலமாக காலங்காலமாக கேவலமான ஒரு காலம், ரத்த சாக்கடை சரித்திரம். அதனால நான் அடிக்கடி சொல்லுவோம், சரித்திரத்தை படுக்காதுங்க, படுக்க வேண்டியவைகள் இவைகள். இன்றைக்கி உன் தேவை என்ன அதை பார்க்கணும். ஸோ அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். சாட் ஜிபிடி, கூகுள், ஏஐ என்னென்னமோ இருக்குது. உன் தகவல்கள், நம்ம தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் போனால் மயிரை கூட கொடுக்க மாட்டான். அவர்களை அழிப்பது தான் சபதம். அதுதான் இந்த வரவு. உலகம் ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும், கவலைப்படாதீங்க. மனிதர்கள் விரைவில் வேலையை விட்டு வெளியேற்றப்படுவார்கள் என்று என தொழில்நுட்பத்தை குறித்து சிலர் அச்சப்படுவதை நாம் பார்த்திருப்போம். ஆனால் அதே தொழில்நுட்பம் தான் இன்று மனிதர்களின் அறிவையும் ஆற்றல் திறனையும் பாடங்கள் பயிற்றுவிப்பதிலும் பெரிய பெரிய ஆராய்ச்சிகளையும் அடுத்த தளத்துக்கு எடுத்துச் சென்று கொண்டிருக்கிறது. இதில் ஒன்று தான் இந்த சாட் ஜிபிடி என்று அழைக்கப்படும் chat generative pre trained transformer. நாம் இது நாள் வரை சாட் பாட்களை குறித்து கேள்விப்பட்டிருப்போம், மெய் நிகர் உதவியாளர்களை குறித்து கேள்விப்பட்டிருப்போம். அவை அனைத்தும் உங்களோடு உரையாடும் தொழில்நுட்பத்தின் முகங்கள் என்றால் ஜிபிடி தான் அதன் உயிர் நாடி அல்லது அதன் மைய தொழில்நுட்பம் எனலாம். ஓகேவா? ஸோ இவைகள் என்ன செய்ய போகிறது? ஆமாம், தப்பாக ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த நீதிபதிகளை, ஆமாம், அப்பாவி கைதிகளை உள்ளே துன்புறுத்தின, சோறு கூட போடாமல் நாசம் பண்ண ஜெயிலர்களை எல்லாம் வச்சு செய்யக்கூடிய நாட்கள் வெகு. சில்ட்ரன்ஸ், இதுவும் கடந்து போகும் சொல்கிறானே, வாயில் வடை சுடுறானே, அவனுக்கு அதோடைய அர்த்தம் என்னன்னு தெரியுமா? என் வந்து தெரியல. ஏ என்னடா ரீல்ஸ் போடுறீங்க, ஷார்ட்ஸ் போடுறீங்க, இது போய் தெரியலன்றீங்க. பட் அதாவது நீ 8 வயதுக்கு கீழே இருந்தால் நல்ல பிள்ளை, 8 வயதுக்கு மேலே வந்துட்டா கெட்ட பிள்ளை, 80 வயதில் இருக்கிறவன் அயோக்கிய பிள்ளை. அதெல்லாம் நம்பர் 6.5 லட்சம் வந்து கைதிகள் இருக்காங்களாம் இந்தியா உள்ளார. அதில் 70% பேர் விசாரணை கைதிகளாம், கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள். 90 நாளில் வெளியில் வரணும். 6 வருஷம் 7 வருஷம் வச்சு செஞ்சானுங்களே, தீர்ப்பு கொடுத்த ஜட்ஜி ஆகட்டும், வக்கீல் ஆகட்டும், உள்ளே இருக்கிற ஜெயிலர்கள் ஆகட்டும், எல்லாரும் அநியாயமாக சாக போகிறாங்க. ஆமாம், ஜிபிடி கிட்ட போயெல்லாம் அவங்க சேட் பண்ண முடியாதுமா, கூகுள் கிட்ட பேச முடியாது, விக்கிபீடியா கிட்ட பேச முடியாது, ஏஐ கூட பேச படிக்க தெரியாத துரோகிகள் அநியாயமாக சாக போகிறார்கள், அநியாயமாக சாக போகிறார்கள். பாவத்தின் சம்பளம் மரணம், அது நிறைவேறும். ஜிபிடி என்றால் என்ன? அதாவது நாம் கொடுக்கும் உள்ளீட்டை புரிந்து கொண்டு இயற்கையான மொழியில் சொற்களை கோர்த்து விடை கொடுக்கும் ஒரு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் தான் இந்த ஜிபிடி. முதலில் ஜிபிடிக்கு நிறைய தரவுகள், குறிப்பாக வரி வடிவ, சொல் வடிவ தரவுகள் கொடுக்கப்படும். பிறகு ஜிபிடி டிரான்ஸ்ஃபார்மர் என்கிற அல்காரிதத்தை பயன்படுத்தி ஒரு மனிதன் விடையளிப்பது போல தன்னிடம் இருக்கும் தரவுகளை பயன்படுத்தி பதில் சொல்ல கற்றுக்கொள்ளும். அதுதான் ஜிபிடி, ரைட்டா? ஸோ சில்ட்ரன்ஸ், அவசியம் நீங்கள் வந்து ஏஐ தொழில்நுட்பத்தை நீங்கள் படிக்கவில்லை என்றால் வருங்காலத்தில், ஆமாம், சின்ன பிள்ளைங்களை அவங்க அப்பா அம்மாலாம் பிச்சை எடுத்துன்னுக்குறான், ஆட்டையை போடுவான், பாத்திர கடையில் அந்த கடையில் இந்த கடையிலலாம் வேலை செய்வான். இனிமேல் அவனுக்கு வேலையே கிடையாது. ரோட்டில் போய் இப்போயே அவன் பிச்சை தான் எடுத்துன்னுக்குறான். ஓசிடி அது மாதிரி மறுபடியும் பயங்கர பிச்சை. அதனால தயவு செய்து சில்ட்ரன்ஸ் நீங்கள் ஏஐ படி. ஜிபிடி எப்படி செயல்படுகிறது?
பார்த்தீங்கன்னாக்க பலதரப்பட்ட கட்டுரைகள் அல்லது உரையாடல்கள் ஜிபிடிக்கு வழங்கப்படும். அதை ஜிபிடி பயன்படுத்தி கொண்டு மொழியின் கட்ட அமைப்புகளையும் வடிவங்களையும் கற்றுக்கொள்ளும். ஜிபிடி தொழில்நுட்பம் போதுமான அளவுக்கு மொழியை குறித்து உணர்ந்து கொண்ட பிறகு கேட்கும் கேள்விகளை பொறுத்து ஜிபிடி சொந்தமாக தன் சொல் வங்கியில் இருந்து பதில் அளிக்க தொடங்கும். இதுதான் சில்ட்ரன். ஸோ அதுக்கு சொல் வங்கி இருக்குது, அகராதின்னு வச்சுக்கேன், டிக்ஷனரி. ஸோ அதுலேருந்து அது வந்து ஏகப்பட்ட விஷயங்களை வந்து நமக்கு சொல்லணும். நான் தாத்தா சொல்லியிருக்கேன் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாலே, 7-8 வருஷத்துக்கு முன்னாலே நிறைய வீடியோ போட்டிருக்கேன், படிங்க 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 படிங்கன்னு. சில்ட்ரன்ஸ், இந்த ஏஐ என்னமோ இப்போ வந்ததுன்னு நினைக்காதீங்க. இது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாலே இருக்குது, ஆனால் யாருக்கும் தெரியாது. இப்போ ஆட்டோ பைலட்டுன்னு சொல்கிறான். என்னது ஆட்டோ பைலட்னா? பிளேன் அதுவே தன்னைத்தானே ஓட்டிக்கும். அப்போ பைலட் அங்கே என்ன பண்ணுறாரு? ஐஸ்கிரீம் சாப்பிட்டு உட்காந்துருப்பாரு. அதுதான் புரியுதா? ஏஐ எப்பயோ இருக்குது, ஆனால் இப்போ தான் வருது. ஜிபிடிக்கு பின் இருக்கும் அல்காரிதம் என்ன? ஜிபிடிக்கு பயிற்சி அளிக்க என்ன அல்காரிதம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என நீங்கள் வியக்கலாம். ஜிபிடிக்கு தொழில்நுட்பம் டிரான்ஸ்ஃபார்மர் என்கிற அல்காரிதத்தை பயன்படுத்தி வருகிறது. இந்த அல்காரிதம் நியூரல் நெட்வொர்க்கின் அடிப்படையில் இயங்குகிறது. இது ஒரு வகையான கணினி புரோகிராம் தான் என்றாலும் அது மனித மூளை வேலை செய்வதையொட்டி வடிவ அமைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. டிரான்ஸ்ஃபார்மர் அல்காரிதத்தால் தரவுகள், வரி வடிவங்கள் போன்றவைகளை பகுத்தாய்ந்து புரிந்து கொள்ள முடியும். அதை பயன்படுத்தி மனிதர்கள் பேசுவதை போன்ற உரையாடல்களை ஜிபிடி உருவாக்கும். சுருக்கமாக ஜிபிடி என்பது ஒரு வகையான செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம். அதனால் மனிதர்கள் பேசும் மொழியை புரிந்து கொண்டு அதே சொற்களை பயன்படுத்தி பதிலளிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக ஏஐ ஜிபி சாட்டெல்லாம் படிங்க சில்ட்ரன்ஸ். ஸ்டார்டிங் வீடியோவில் மங்கம்மா சபதம் பற்றி சொல்லியிருப்பேன். அதாவது ஒரு மகனை கணவனிடம் பெற்றெடுத்து கணவனையே சட்டையால் அடிக்க வைக்க வேண்டும் என்று ஒரு தாய் நினைக்கிறாள். கணவனுக்கு தெரியாமல் அவங்ககிட்டயே வேறு மாதிரி ட்ராமா பண்ணி அவங்ககிட்ட பட்டு பிள்ளைய பற்று அந்த பிள்ளைய வச்சு தன்னுடைய கணவன் சாட்டையாக அடிக்க, அதுதான் மங்கம்மா சபதம். ரொம்ப அருமையாக இருக்கும் பழைய படம். நான் எதுக்காக இப்போ அதை பற்றி சொல்கிறேன்னாக்க, காலம் காலமாக சொல்கிறேன், துரோகங்கள் மட்டுமே இங்கு மிஞ்சி இருக்கிறது. இதை அழிப்பதற்கு ஒரு மாபெரும் சக்தி வேண்டும் என்று தான் இப்போ இந்த ஏஐ, ஜிபி சாட், கூகுள், விக்கிபீடியாலாம் வந்திருக்காங்க. இவங்க நிச்சயமாக படிக்காதவங்களை செம்மையாக வச்சு செய்வாங்க, பார்த்துக்குங்க. சில்ட்ரன்ஸ், நான் இயற்கையை நேசிப்பவன். ஆமாம், எங்கெல்லாம் வந்து அந்த இயற்கையுடைய அந்த பொலிவு, அழகு, பா, இந்த வானத்தை பார்த்தியா, நதியை பார்த்தியா, மரங்கள் பார்த்தியா, மலர்களை பார்த்தியா, அப்படி அதை பார்த்து நிறைவடைகிறவன் நான். இந்த பொய் பித்தலாட்டக்காரர்கள், இயற்கையை ஏய்த்தவர்கள், இயற்கையை நசித்தவர்கள் எல்லாரும் மிக மோசமான முறையில் இப்போ வரக்கூடிய இந்த பேரிடர்களில் இறந்து விடுவார்கள். சில்ட்ரன்ஸ், தாத்தா உங்களுக்காக வேண்டிகிட்டு இருக்கேன். நான் ஒவ்வொரு என்னுடைய ப்ரேயர் எப்படி தெரியுமா இருக்கும்? கிழவெல்லாம் செத்துடணும். அவங்க தானே அயோக்கியர்கள். இளைஞர்கள், அந்த சின்ன பிள்ளைகள்லாம் வந்து அந்த உலகத்தை தாங்கி நடக்கணும். அப்படி ப்ரேயர் பண்ணுறவன் தாத்தா. அதனால் என் ப்ரேயர் வீணாகாது. அதுக்காக நீங்கள் வந்து இந்த குடிக்கிறது கிடிக்கிறது, ரீல்ஸ் போடுறது, அப்புறம் செல்ஃபோனே கதியாக இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு ஏஐ போய் படிங்க, ஜிபி சாட் படிங்க. ஏன்னா அது தேவை. அறிவு ரொம்ப முக்கியம் இல்லை.